அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒருவர் ஜும்ஆ நாளில் கடமையான குளிப்பை நிறைவேற்றுவது போன்று குளித்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வந்தால் ஓர் ஒட்டகத்தை அல்லாஹுவின் பாதையில் குர்பானி கொடுத்தவரை போன்றவராவார். இரண்டாவது நேரத்தில் வருபவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவரை போன்றவராவார். மூன்றாவது நேரத்தில் வருபவர் கொம்புள்ள ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தவரை போன்றவராவார். நான்காவது நேரத்தில் வருபவர் ஒரு கோழியை குர்பானி கொடுத்தவரை போன்றவராவார். ஐந்தாவது நேரத்தில் வருபவர் ஒரு முட்டையை குர்பானி கொடுத்தவரை போன்றவராவார். இமாம் பள்ளிவாசலுக்குள் வந்துவிட்டால் மலக்குகளும் அங்கு வந்து உரையை கேட்க ஆரம்பித்து விடுகின்றனர் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 881. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸிலிருந்து நாம் பல வகையான பாடங்களை பெற்றுக்கொள்கிறோம். ஜும்ஆ நாளில் குளிப்பது கடமை என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய முதலாவது பாடம். கடமையான குளிப்பை நிறைவேற்றுவது போன்று ஜும்ஆவுடைய குளியலையும் குளிக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டாவது பாடம். ஜும்ஆவிற்கு வருபவர்களுக்கென்று தனியாக நன்மை பதிவு செய்யப்படுகிறது என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய மூன்றாவது பாடம். ஜும்ஆ தொழுகையில் கலந்து கொள்வதற்கென்று தனியாக ஒரு நன்மை இருப்பது போன்று ஜும்ஆ தொழுகைக்காக வருவதற்கென்றே ஒரு நன்மை இருக்கிறது என்பதைத்தான் அந்த பாடம் நமக்கு சொல்லுகிறது. அவ்வாறு வருபவர்கள் முதலாம் நேரத்தில் வந்தால் அவருக்கென்று தனி நன்மை, இரண்டாம் நேரத்தில் வந்தால் அவருக்கென்று தனி நன்மை என்று இமாம் உரையை துவங்குவதற்கு முன் உள்ள நேரத்தை அல்லாஹ் ஐந்து வகையாக பிரித்து அந்த நேரங்களில் வருபவர்களுக்கென்று சிறப்பான நன்மைகளை வழங்குகிறான் என்பதை இந்த ஹதீஸ் விளக்குகிறது. அன்பிற்குரியவர்களே, தாமதமாக வந்து நன்மையை இழந்து விடாமல் இருப்பதற்கு மக்களை ஆர்வப்படுத்தும் விதமாக இமாம் மிம்பரில் ஏறுவதற்கு முன்பாக வரவேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு பாடமாக சொல்லுகிறது. மலக்குகள் உரையை கேட்க ஆரம்பித்து விட்டால் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஏடு மூடப்பட்டு விடுகிறது. அதற்கு பிறகு வருபவர்களுக்கு ஜும்ஆ தொழுகையில் கலந்து கொண்ட நன்மை மட்டுமே கிடைக்கும். வருகை தந்ததற்காக பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மை அவர்களுக்கு கிடைக்காது என்பதும் இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய மற்றொரு பாடம். எனவே எளிய முயற்சியில் அதிக நன்மையை பெறுவதற்கு ஜும்ஆவிற்கு வரக்கூடிய நேரத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சமுதாயத்தில் இது பற்றி ஒரு தவறான புரிதல் இருப்பதை நாம் கவனிக்கின்றோம். முதலாவது வருபவர், இரண்டாவது வருபவர், மூன்றாவது வருபவர் என்று பலரும் பயான்களில் சொல்லி வருகிறார்கள். ஹதீஸில் அப்படி சொல்லப்படவில்லை. மாறாக முதலாவது நேரத்தில் வருபவர், இரண்டாம் நேரத்தில் வருபவர் என்றே அல்லாஹுவின் தூதர் அவர்கள் விளக்குகிறார்கள்.
ஒரே நேரத்தில் 100 நபர்கள் வந்தாலும் அது எந்த நேரம் என்பதை கவனித்து இந்த 5 வகை நன்மைகளுள் ஏதேனும் ஒன்றை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.